எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து சாம்பார் வந்து கல்யாண சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு முள்ளங்கி எடுத்துக்கோங்க, ஒரு கேரட் எடுத்துக்கோங்க, காலிஃப்ளவரில் ஒரு மூணே மூணு பிஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காயில் வந்து ஒரு ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து வெட்டி எடுத்து தனித்தனியாக வெட்டி எடுத்துக்கோங்க. கேரட்டையும் முள்ளங்கியும் வட்ட வட்டமாக வெட்டிடுங்க. க க இது முருங்கைக்காய் மட்டும் நீட் நீட்டாக வெட்டிடுங்க. கத்திரிக்காவை வந்து நாலு துண்டாக வெட்டிடுங்க. ஒரு ஸ்பூன் வந்து ப உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், அந்தளவுக்கு ஜா ஜாஸ்தியாக குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து குக்கர் அந்த கடாயில் வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு டம்ளர் வந்து தண்ணி எடுத்து இரநூறு இரநூத்தம்பது எம்எல் தண்ணியை ஊற்றிட்டு அப்புறம் காலிஃப்ளவரையும் அது கூட போட்டுக்கோங்க. ஒரே ஒரு நெல்லிக்காய் அளவு வந்து எலுமிச்சம்பழம் இந்த ஊற வச்சு அதை வந்து சாறு எடுத்து அதையும் ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரில் வந்து ஒரு ரெண்டரை லிட்டர் குக்கரில் பருப்பு வந்து ஒரு அரை அரை கப்பு மெஷரிங் கப்பில் அரை கப்பு எடுத்து அதை போட்டு தண்ணி வந்து ஒரு இரநூறு எம்எல் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமில் மீடியத்தில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அந்த அளவுக்கு வந்து முருங்கைக்காவை வந்து எடுத்து பாருங்கள். எல்லா காய்கறியும் வேகமாக வெந்துடும், முருங்கைக்காய் மட்டும் லேட்டாக வேகும். அதனால் கடைசியாக அந்த முருங்கைக்காய் அந்தளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து அமுக்கி பாருங்கள். அமுக்கி பார்த்து நல்லா அமுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து இந்த பருப்பை எடுத்து அதில் கொட்டிடுங்க. குக்கரில் இருந்த பருப்பை அதை கொட்டிட்டு அதை நல்லா கிண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் வந்து அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதுக்கப்புறம் அடுத்து காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கடாயில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த காலிஃப்ளவர் பிச்சு பிச்சு வச்சதை எடுத்து அதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்து கிண்டு கிண்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா கி எண்ணெயிலே நல்லா கிண்டு கிண்டு கிண்டி விடுங்க. நல்லா எண்ணெய் வந்து ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது குழந்தைங்க வந்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து அமுக்கி பாருங்கள். ஒரு சின்ன தட்டில் வச்சு நல்லா அமுங்குச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கோ ரச சாதத்துக்கோ கூட சாப்பிட்லாம். நன்றி.